Hi hello friends, welcome to Cine Breaking. இன்னைக்கு Bun Butter Jam இந்த மூவியோட டீட்டெயில் ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போறோம். இப்போதான் ரீசெண்டாக தேட்டரில் பார்த்தேன். ஸோ அதுதான் ஒரு சின்ன ரிவ்யூ வீடியோ மேக் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். இதுதான் நம்ம சேனலோட மூவி ரிவ்யூக்கு first movie. Bigg Boss Tamil season 5ஓட title winner Raju இந்த மூவியோட ஹீரோ நடிச்சிருக்காரு. ராஜுக்கு இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் மூவி. இந்த மூவியோட டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா Raghav Mirdath. Raghav Mirdath இயக்கத்துல நிவாஸ் கே பிரசன்னா இசையில உருவாகி இருக்கிற இந்த படத்துல ராஜுக்கு ஜோடியா ரெண்டு ஹீரோயின் கொடுத்திருக்காங்க. தன்னோட முதல் படத்துல, அறிமுக படத்திலே ரெண்டு ஹீரோயின் ராஜு கொடுத்திருக்காங்க. ஜோ படத்துல ரசிகர்களை கவர்ந்த பாவியா நந்தினி கதாபாத்திரத்திலையும், இன்னொரு ஹீரோயின் ஆத்யா என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா மதுமிதா கதாபாத்திரத்திலையும் இந்த மூவில நடிச்சிருக்காங்க. விஜய் டிவி பப்பு கேமியா ரோல்ல வந்து பார்த்தீங்கன்னா விக்ராந்த் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சிருக்காரு. அம்மாக்களா அலப்பறைய கிளப்பக்கூடிய கதாபாத்திரங்களா சரண்யா பொன்வண்ணன் மற்றும் தேவதர்ஷினி பர்ஃபெக்ட் சூட்டா இந்த மூவில நடிச்சிருக்காங்க. அப்பாவா சார்லி என பக்காவான பேக்கேஜ்ல வந்து பார்த்தோம்னா இந்த மூவி உருவாகி இருக்கு. இன்றைய இளைஞர்களை கச்சிதமா டார்கெட் பண்ணக்கூடிய காமெடி, காதல், கில்மா அப்படின்னு சொல்லிட்டு உருவாகி கலந்து கட்டி உருவாகி இருக்கிற இந்த படம் ஓடுமா ஓடாதா, ரிவ்யூஸ்லாம் எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு ரசிகர்களை இந்த மூவி கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலான விமர்சனத்துல இங்க பார்க்கலாம். இந்த மூவியோட கதைக்களம் என்னன்னா, ராஜு நம்ம ஹீரோ இருக்கா இல்லையா, அவரோட அம்மா வந்து பார்த்தா சரண்யா பொன்வண்ணன் மற்றும் நம்ம ஹீரோயின் ஆதித்யா இருக்காங்க இல்லையா, அவங்களோட அம்மா தேவதர்ஷினி. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தா ரொம்ப க்ளோஸ் திக் ஃப்ரெண்ட்ஸு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சின்ன சூப்பரான திட்டம் போடுறாங்க. என்னன்னா, காலேஜுக்கு போயிட்டு இருக்க நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வேற யாராவது லவ் பண்ணி கெட்டு போயிடக்கூடாது, ஏன்னா இந்த ஜென்ரேஷன் அது மாதிரியான ஜென்ரேஷன், ஸோ அது மாதிரி கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏன் நம்ம பையன் பொண்ணு ரெண்டு பேரையும் லவ் பண்ண வச்சு அவங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து மாஸ்டர் ஸ்ட்ரோக் இந்த ஐடியா வந்து பிளான் பண்றாங்க. அதாவது ஹீரோ ஹீரோயினுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா இது லவ் மேரேஜ், நமக்கு வந்து இது அரேஞ்ச் மேரேஜா இருக்கணும், ஸோ எப்படியாவது இது நடத்தணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தோன்னா இந்த பிளானை வந்து பண்றாங்க. பட் ஆனால் நம்ம ஹீரோ ராஜு வந்து பார்த்தோன்னாக்க காலேஜுக்கு போன இடத்துல வந்து பார்த்தோன்னா Bhavya Trikha வந்து பார்த்தோன்னா பார்த்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இதுல அம்மாக்களோட பிளான் வந்து பார்த்தோன்னா ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா, ராஜு வந்து பார்த்தோன்னா காலேஜில் பார்த்த பாவியாவை கல்யாணம் பண்றாரா, அப்படி இல்லைன்னா நம்ம ஹீரோயின் தேவதர்ஷினியோட பொண்ணை வந்து கல்யாணம் பண்றாரா அப்படின்றதான் வந்து பார்த்தோன்னா கிளைமேக்ஸ் இந்த ஸ்டோரி. இதுல இந்த ரெண்டு அம்மாக்களோட மாஸ்டர் பிளான் வந்து பார்த்தோன்னா ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா, நம்ம ஹீரோ காலேஜில் பார்த்து லவ் பண்ண அந்த பாவியாவை மேரேஜ் பண்றாரா, அப்படி இல்லைன்னா அவங்க அம்மா பார்த்த பொண்ணை வந்து பார்த்தோன்னா லவ் பண்ணி மேரேஜ் பண்றாரா, இந்த ஸ்டோரிக்கு இடையில என்னென்ன கலாட்டாக்கள்லாம் நடக்குது என்பதை நகைச்சுவையோட கொஞ்சம் லவ்வும் கலந்து சில கருத்துக்களையும் திணிச்சு வந்திருக்கிற படம் தான் இந்த Bun Butter Jam. இந்த படத்தை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். நம்ம கதாநாயகன் ராஜு வந்து பார்த்தோன்னா நார்மலாக இயல்பே வந்து பார்த்தோன்னா ஒரு பயங்கரமாக காமெடி பண்ணக்கூடிய ஆள் தான். நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா அது தெரியும்.
இவர் ஹீரோவா இந்த முதல் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா இயல்பான நடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காரு. நகைச்சுவை உணர்வுபூர்வமான நடிப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட கவனத்தை வந்து ஈர்க்கிறாரு. அதே போல கதாநாயகியா நடிச்சிருக்கிற ஆதித்யா அண்ட் பாவியா இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தங்களோட கதாபாத்திரங்களை சும்மா கச்சிதமா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அம்மா கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கிற சரண்யா பொன்வண்ணன் மற்றும் தேவதர்ஷினி நமக்கே தெரியும், அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு பயங்கரமான நடிகை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் தன் பிள்ளைங்கள் மீது உள்ள இந்த தாய் பாசம், உணர்ச்சி, அக்கறை இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் ஸ்கிரீன்ல பயங்கரமா வெளிப்படுத்தி ரசிகர்களை வந்து ரசிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மூவி Bun Butter Jam இளைஞர்களுக்கிடையே ஒரு புதுமையான உற்சாகமான ஒரு காதல் கதையை காமெடி கலந்து கொஞ்சம் கருத்தையும் கலந்து கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த தலைமுறை இடைவெளி சொல்லுவோம் இல்லையா, இந்த தலைமுறை இடைவெளியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ரொம்ப கச்சிதமா கையாண்டிருக்காரு நம்ம இயக்குனர் Raghav Mirdath. இந்த படம் ஹீரோ ராஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஓப்பனிங் அப்படின்னு தான் சொல்லலாம். முதல் அறிமுக படத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட நகைச்சுவையை வந்து பயங்கரமா வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மூவில இந்த காதல், உணர்ச்சி வசப்படக்கூடிய இடம், இது எல்லா இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னணி இசையை இசையமைப்பாளர் ரொம்ப மனதை தொடர மாதிரி இசையமைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த படத்தோட ஹீரோ ராஜு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரண்யா பொன்வண்ணன், தேவதர்ஷினி இவங்களோட நடிப்பு வந்து பார்த்தோன்னா பயங்கரமா ரொம்ப ரியாலிட்டியே வந்து பார்த்தோன்னா இருக்கு. சேம் டைம் இந்த கல்லூரி காட்சி, எமோஷனல் காட்சி, இது எல்லாத்துலயுமே வந்து பார்த்தோன்னா இந்த படத்துல கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட், இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். இந்த படத்தோட மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேட்டருக்கு போய் பார்க்கும்போது எனக்கு எதுவும் பெருசாக தெரியல. தேட்டருக்கு போய் உக்காந்துனா படம் வந்து ரொம்ப ஃபன்னாகவே டக்கு டக்கு டக்குன்னு மூவ் ஆகி போயிடுது. எந்த இடத்துலையும் எனக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு குறைச்சல் இல்லை. எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னடா போர் அடிக்கி வெளில போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே எனக்கு இந்த மூவியை பார்க்கும்போது தோணலை. மொத்தத்தில் இந்த படத்துக்கு ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக பர்சனலாக என்னோட ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 5 out of 3.75 வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுப்பேன். நீங்கள் இந்த மூவியை தேட்டருக்கு போய் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட பர்சனல் ரிவ்யூ, நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த மூவி எந்த இடத்துலையாவது கொஞ்சமாச்சும் உங்களுக்கு போர் அடிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் இதுதான் நம்ம சேனலோட மூவி ரிவ்யூ, என்னோட first movie review video. So கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். போக போக அடுத்தடுத்த மூவி ரிவ்யூ இன்னும் பெட்டராக பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சினி கண்டென்ட் வீடியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, tata.